இலங்கையை டிட்வா புயல் புரட்டி போட்டுள்ளது. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் முகிலன். முகிலன், இலங்கையில் என்னென்ன சேதங்களை இந்த டிட்வா புயல் ஏற்படுத்தி இருக்கிறது, விவரங்கள்?
மோனிஷா, தற்போது அதாவது இலங்கையில் தற்போது மழையின் தாக்கமானது குறைந்திருக்கிறது. இதனால் இந்த மீட்பு பணிகள் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. அதே போல மழை நின்றாலும் பல இடங்களில் தற்போது நிலச்சரிவும் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் தற்போது அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட இடங்களிலிருந்து தற்போது மீட்பு பணிகளாக நடைபெற்று வருகிறது. அங்கு நிறைய இறந்தவர்களின் உடல் தற்போது கண்டெடுக்கப்பட்டு வருகிறது. இன்று காலை நாம் பார்த்தோம், சுமார் 120 இருந்த அந்த இறப்பு எண்ணிக்கை தற்போது கடகடவென்று உயர்வதையும் நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக பன்னாலா என்ற பகுதி, இது நார்த் வெஸ்ட் இலங்கை என்று சொல்கிறார்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முதியவர்கள் இல்லத்தில் மழை வெள்ளமானது புகுந்திருக்கிறது. இதில் அங்கிருந்த சுமார் 11 முதியவர்கள் உயிரிழந்திருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. இது போன்ற தகவல்கள் தற்போதுதான் வெளியாக ஆரம்பித்திருக்கிறது. ஏனென்றால் தற்போது இலங்கையில் மழையின் தாக்கம் குறைந்ததை அடுத்து அந்த தொலைத்தொடர்பு, மின்சாரம் போன்ற வசதிகளை தற்போது மீண்டும் கொண்டு வரக்கூடிய அந்த பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. அதனால் இந்த சேதங்கள் மற்றும் இந்த சேதத்தினால் ஏற்பட்ட பாதிப்பு தொடர்பான தகவல் தற்போது வர ஆரம்பித்திருக்கிறது. பல்வேறு இடங்களிலும் நிலச்சரிவு ஏற்பட்டிருப்பது தற்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. அங்கு இந்த மீட்பு பணிகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. இந்த நிலச்சரிவில் பலர் உயிரிழந்திருக்கலாம், பலர் இன்னும் அதாவது குறைந்தது 150க்கு மேற்பட்டோர் இதுவரை காணவில்லை என்ற அதிகாரப்பூர்வமாக தகவலும் வந்திருக்கிறது. மோனிஷா.
முகிலன், இலங்கையில் எந்தெந்த பகுதிகளெல்லாம் பெரும் சேதத்தை சந்தித்திருக்கிறது?
கடந்த 2 நாட்களாக தொடர்ந்து அதாவது இலங்கை முழுவதுமாகவே மழை புரட்டி போட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் நாம் பார்க்கிறோம். இலங்கை முழுவதுமே கடும் மழை பெய்திருக்கிறது. இதில் அதாவது நாட்டின் பல பகுதிகளில் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் தற்போது அதாவது இந்த புயலானது மேலே நகர நகர இலங்கையிலும் மழை குறைந்து கொண்டே வந்தது. முதல் தெற்கு பகுதியில் மழை குறைங்க தொடங்கி தற்போது வடக்கின் பெரும்பான்மையான பகுதிகளில் மழையின் தாக்கம் நின்றிருக்கிறது. அதே போல நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி இந்த வெள்ளப்பெருக்கினால் ஏற்பட்ட சேதங்களும் தற்போது குறைய தொடங்கியிருக்கிறது. இந்த மழை நீரின் அளவானது தேங்கியிருக்கக்கூடிய மழை நீர் அளவானது தற்போது குறைய தொடங்கியிருக்கிறது. இனிதான் இனி போக போக இலங்கையில் ஏற்பட்ட அந்த சேதத்தின் முழு விவரங்கள் இனி வெளிவர ஆரம்பிக்கும். மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி முகிலன்.
இதேபோன்று பாலையூர், பெருங்கடமனூர், ஆழியூர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 40,000 ஏக்கர் நெற்பயிர்கள் மூழ்கி அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே பயிர் பாதிப்பை ஆய்வு செய்து இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே கண்மாய் நிரம்பி மறுகால் பாயும் நீரில் துள்ளிய மீன்களை கொட்டும் மழையிலும் மக்கள் அள்ளிச் சென்றனர். தொடர் மழை காரணமாக நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருவதால் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள அத்திக்குளம், சோழன்குளம் கண்மாய் முழுமையாக நிரம்பி மறுகால் பாய்கிறது. நீரானது தடுப்பு சுவரை தாண்டி மறுகால் பாயும் நிலையில் அதன் வழியாக துள்ளி குதித்து வெளியேறும் மீன்களை அப்பகுதி மக்கள் மிகுந்த ஆர்வமுடன் பிடித்துச் சென்றனர். பாம்பன் அடுத்த தனுஷ்கோடிக்கு சுற்றுலா வந்த இளைஞர்கள் புயல் மழையில் சிக்கி மீண்டும் சொந்த ஊர்களுக்கு செல்ல முடியாமல் திணறி வருகின்றனர்.
நாங்கள் பெங்களூர்லேருந்து சுற்றுலாக்கு வந்தோம். இங்கே அப்புறம் தான் சைக்கிளோடுன்னு தெரிஞ்சிச்சு. சரி எங்கே போகிறதுன்னு தெரியாமல் சரி இங்கே வந்தோம். இங்கே ஆனால் பலமாக காற்றடிக்குது.
நாங்கள் இப்படி இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் பிளான் போட்ட கரெக்டாக அந்த ரூட்லேயே சைக்கிள் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. கரெக்டாக நாங்கள் போகிற வழி எல்லாத்துலேயும் மழை. அந்த க்ளோத்ஸ் எல்லாம் நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுக்கவே இல்லை.
தஞ்சாவூர் மாவட்டம் கீழத்தோட்டம் ஏரி புறக்கரை பகுதிகளில் கடல் நீர் குடியிருப்புகளுக்குள் புக வாய்ப்புள்ளதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். கரையோர பகுதியில் கடல் நீர் பெருக்கெடுத்து துறைமுக வாய்க்கால் பகுதி முழுவதும் நீர் நிரம்பியுள்ளது. கடல் நீர் சாலை மட்டத்திலிருந்து அரையடி உயர்ந்து வாய்க்கால் எது கடல் எது என்று தெரியாத அளவிற்கு கடல் நீர் பெருக்கெடுத்துள்ளது. இதனால் கரையோர மக்கள் அச்சமடைந்துள்ளனர். திருவாரூரில் இடைவிடாமல் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. திருவாரூர் நகர் பகுதி உட்பட பழைய பேருந்து நிலையம், தெற்கு வீதி, பனகல் சாலை, சுற்றுவட்டார பகுதிகளான அம்மையப்பன் நகர், கமலாபுரம், மாங்குடி, சேந்தமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் இடைவிடாமல் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் கொட்டி தீர்த்த மழையால் 5000 ஏக்கர் நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி ஏரி போல காட்சியளிக்கின்றன. வடிகால் வாய்க்கால் தூர்வாரப்படாததால் மழைநீரை வடிய வைக்க முடியவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே அதிகாரிகள் நேரடியாக வந்து ஆய்வு செய்து மழைநீரை வடிய வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். டிட்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புழல் ஏரியிலிருந்து நீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஏரியிலிருந்து வினாடிக்கு 1000 கன அடி நீர் திறக்கப்பட்டு வந்த நிலையில் பிற்பகல் முதல் 1500 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது.
டிட்வா புயல் காரணமாக பாம்பனில் தற்போதைய நிலை என்ன என நமது செய்தியாளர் வீரகுமார் கூறும் விவரங்களை பார்க்கலாம்.
ராமநாதபுரம் மாவட்டத்துல டிட்வா புயல் காரணமாக கடந்த 3 நாட்களாகவே சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருது. இந்நிலையில வந்து நேற்று முன்தினம் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துல வந்து ராமநாதபுரம், மண்டபம், ராமேஸ்வரம், தங்கச்சிமடம் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து கடல் வந்து சீற்றமாகவே காணப்பட்டுச்சு. காணப்பட்ட நிலையில வந்து இந்த பாம்பன் பாலத்துல வந்து வாகனங்கள் செல்ல முடியாத அளவுக்கு பெரிய காற்றானது வீசப்பட்டது. சுமார் 65 கிலோமீட்டர் இருந்து 70 கிலோமீட்டர் வரைக்கும் காற்று வீசப்பட்டதன் காரணமாக இந்த கரையோரத்தில் இருக்கக்கூடிய வீடுகள் அனைத்தும் வந்து மழை கடல் நீர் உள்புகுந்தது. அது மட்டும் இல்லாமல் கடல் நீர் வந்து 5 அடிக்கு மேல வந்து சீற்றமாக காணப்பட்டது. நேற்று பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம நிக்கிறது எந்த இடம்னா பாம்பன் சாலை பாலத்திற்கு கீழே நிக்கிறோம். இங்கிருந்து பார்க்கும்போது பழைய ரயில்வே பாலம் மற்றும் புது ரயில்வே பாலம் நன்றாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் இங்கிருந்து பார்க்கும்போது இந்த அலைகள் வந்து சுமார் வந்து அந்த பழைய பாலத்தை ரயில் பாலத்தை வந்து தொட்டு செல்லக்கூடிய அளவுக்கு அலைகள் வந்து சீற்றமாக காணப்பட்டுச்சு. இன்னைக்கு வந்து டிட்வா புயல் வந்து இலங்கையிலிருந்து நகர்ந்து சென்னை நோக்கி சுமார் 7 கிலோமீட்டர் வேகத்துல வந்து நகர்ந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில வந்து தற்போது வந்து இந்த காற்றின் வேகம் சற்று குறைந்திருக்கிறது. இதன் காரணமாக நேற்று முன்தினம் வந்து இந்த ரயில் பாலத்துல வந்து ரயில்வே பாலத்துல வந்து ரயில்கள் இயக்காம இருந்தது. இன்றைக்கு வந்து காற்றின் வேகம் குறைந்ததன் காரணமாக ரயில்கள் வந்து தற்போது சோதனை ஓட்டம் ஒன்று சோதனை ஓட்டம் செய்யப்பட்டது. இன்ஜினை கொண்டு சோதனை ஓட்டம் செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் 16 பெட்டிகள் கொண்ட அந்த ரயில் இன்ஜினை வந்து சோதனை ஓட்டம் நடைபெற்றுச்சு. இப்ப நீங்க இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது காட்சியை பார்த்தீங்கன்னா இப்ப நண்பகல் ஆகிறது. சுமார் வந்து ஊட்டி கொடைக்கானல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து பனி சூழ்ந்து, அதாவது சாரல் மலையோட சேர்ந்த பனி சூழ்ந்து தற்போது வந்து இந்த பாம்பன் பாலம் தெரியுது.
டிட்வா புயல் காரணமாக கொடைக்கானலில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுற்றுலா தலங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. பில்லர் ராக், குணா குகை, பைன்மர சோலை, மோயர் சதுக்கம், பேரிஜம் உள்ளிட்ட சுற்றுலா தலங்களுக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தற்காலிகமாக வனத்துறை தடை விதித்துள்ளது. சென்னை காசிமேட்டில் சீறி வரும் அலையின் முன்பு தூண்டில் போட்டும் வலை வீசியும் மீன் பிடிப்பதற்காக கூட்டம் கூட்டமாய் இளைஞர்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். மீன்பிடிக்க பயன்படுத்தப்படும் தூண்டில்களையும் சிறிய வலைகளையும் கொண்டு மீன்பிடிக்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஆர்ப்பரித்து வரும் அலையின் நடுவே நின்று இளைஞர் ஒருவர் ஆபத்தை உணராமல் கற்குவியல்களுக்கு நடுவே நின்று மீன் பிடித்தார்.